இந்த இடம் ஒரு முக்கியமான இடமா இருக்குது. என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா England ஐயும் ஸ்காட்லாண்டையும் வந்து வியூ பாயிண்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா போர்டர், ரெண்டு இடத்துக்கான போர்டர் இதுதான். பாருங்கள், அவங்களோட ஃப்ளாக் இங்கே இருக்குது. அப்படியே பார்த்தோம்னு சொன்னால் ஸ்காட்லாண்டோட ஃப்ளாக் வந்து மற்ற பக்கத்தில் இருக்குது. ரெண்டுக்குமான ஒரு வியூ பாயிண்ட்டாக இந்த இடம் இருக்குது. ஸ்காட்லாண்ட் வியூ பாயிண்டில் நாங்கள் இந்த இடத்துல இருந்து வியூ பண்ணோம்னு சொன்னால் எல்லா மலைகளையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். எல்லா மலைன்னு சொல்கிறத விட இந்த இடத்துல இருக்கிற மலைகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள். முதலாவது இந்த மலை. என்ன இந்த மலையோட பேர் அடோனா?
Lumsden Law.
Okay, அடுத்தது
Ellis Crag.
கொஞ்சம் சவுண்டாக சொல்லுங்கள், அப்போ தான் கேட்கும். இங்கே அடுத்த மலையோட பேர் என்ன?
Ellis Crag.
Okay, அடுத்தது
Girdle Fell.
அதுக்குள்ள ஒரு ரிவர் மாதிரி இருக்குது. அதுக்கு என்ன பேர் சொல்கிறாங்க? உள்ளுக்குள்ள பாருங்க, அது ரெண்டு மலைக்கு இடையில ரிவர் மாதிரி இருக்குது. அதுக்கு என்ன சொல்கிறாங்க? என்ன ரிவர் அது? அதில் இருக்கு பாருங்க, அதில்
River Reed.
River ரைடா, ரிவர் ரீடு. ஏ அந்த இடையில இருக்கிற ரெண்டு மலைக்கும் மிடில் இருக்க அந்த ரிவர் மாதிரி ஒன்று பெருசாக பாருங்க. நான் அந்த வீடியோவில் காட்டுறேன் பாருங்க. அதை வந்து சொல்கிறாங்க ரிவர் ரைடுன்னு சொல்லி. வேற என்ன இதில் இருக்கு? இந்தியாலையும் ஒன்று இருக்குது. ஸோ இந்த இடத்த என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க வந்து ஸ்காட்லாண்டில் வியூ பாயிண்ட்னு சொல்கிறாங்க. இந்த வேயில் போகிற எல்லாருமே பஸ்ஸஸ், கார்கள் எல்லாருமே பைக் எல்லாரும் நின்று இந்த இடத்த பார்த்துட்டு தான் போகிறாங்க. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது வந்து ஸ்காட்லாண்டில் வியூ பாயிண்டாக இருக்கிறால போகிற வழியிலே பார்த்துட்டு போயிடுறாங்க. இப்போ நாங்களும் அப்படித்தான் கிட்டத்தட்ட 350 மைலுக்கு பிறகு இந்த இடத்துல நாங்களும் ஆட்கள் வந்து பார்த்தோம். சரி பார்ப்போம், பார்த்துட்டு நாங்களும் சில வீடியோ செஞ்சுட்டு போகலான்னு சொல்லி தான் இந்த வீடியோ எடுத்திருக்கோம். நீங்களும் பாருங்கள், எங்களை மாதிரி நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you, bye.